ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி எங்கள் வீட்டில் ஸ்பெஷல் பால் பாயசங்க, ஜவ்வரிசி சேமியா பால் பாயசம். அதுக்கு முதல்ல கடாயில் கொஞ்சம் நெய் ஊற்றி முந்திரி திராட்சையை வறுத்து எடுத்து வச்சுக்கணும். அதே நெய்யில் சேமியாவையும் வறுத்து எடுத்து வச்சுக்கணும். ஜவ்வரிசி கொஞ்சம் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சு வச்சுக்கணுங்க. நல்லா ரெண்டு மூணு தடவை அலசிட்டு அதை ஊற வச்சு வச்சுக்கணும். ஜவ்வரிசி ஒரு மணி நேரம் நல்லா ஊறினா தான் நல்லாயிருக்கும். சேமியா வறுத்து எடுத்ததுக்கப்புறம் நம்ம ஜவ்வரிசி வேக வைக்கணும். சேமியா நல்லா வறுத்து வறுத்தாச்சு. இப்போ அதை எடுத்து வச்சுக்கலாம். அதை ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு நம்ம இப்போ ஜவ்வரிசி வேக வைக்க போகிறோம். ஜவ்வரிசிக்கு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி வேக வைக்கிறேங்க. இது இப்போ வெள்ளையாக இருக்கிறது கண்ணாடி பதத்துக்கு மாறிடும். கொஞ்சம் நேரத்துலேயே கொதித்த உடனே அது மாறிடும். ஒரு மணி நேரம் ஊற வச்சு பண்ணோம்னா ரொம்ப ஈஸியாக வெந்துடுங்க. இப்போ வெந்துருச்சு. இப்போ இதில் சேமியாவை நம்ம ஆட் பண்ணிட்டோம். இது கொதிக்கிறப்ப நம்ம பாலை ஊற்றணும். இது பால்லே வேகணுங்க. பால்லே வெந்தால் நல்லா திக்காக பால், நல்லா கெட்டிய பால், தண்ணி ஊற்றாத பால் நல்லாயிருக்கும். நான் பாக்கெட் பாலை அப்படியே உடச்சி ஊற்றிட்டேங்க. அப்படியே ஊற்றலாம், நல்லாயிருக்கும். கொஞ்சம் காய்ச்சின பால் இருந்தது, மிச்சத்துக்கு பாக்கெட் பால் அப்படியே எடுத்து ஊற்றிட்டேன். இது இந்த பால் பா பால்லே இது வேகணும். வெந்ததுக்கப்புறமா வெல்லமும் ஏலக்காயும் தட்டி போட்டிருக்கேன். சர்க்கரையும் சேர்க்கலாம், ஆனால் என் பசங்களுக்கு வெல்லம் சேர்த்தா ரொம்ப பிடிக்குங்க. அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் பைனாப்பிள் ஃப்ளேவர் ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் முந்திரி திராட்சை வறுத்து வச்சதை போட்டாச்சு. பால் பாயசம் ரெடி. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.